இப்போது திருச்சி கலெக்டரிடம் திருச்சி வடக்கு காட்டூர் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற சர்வேயர் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறாராம்.
ம்
அதுல சொல்லப்பட்டிருப்பது என்னன்னா, திருச்சி உறையூர் திருத்தாந்தோணி சாலையில் எம்ஜிஆருக்கு சொந்தமான பங்களா மற்றும் காலியிடம் எண்பதாயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கிறது. அதனுடைய இன்றைய சந்தை மதிப்பு பல கோடிகள் பெறும்.
கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர்
இந்த சொத்து எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி மற்றும் மகன்கள் மகள்கள் பத்து பேர் பாகசாசனம் செய்து தங்களுடைய பெயரில் பட்டா வைத்திருக்கின்றனர். இந்த வாரிசுகளுடைய பெயர்கள் நீக்கப்பட்டு அதிமுக பொதுச் செயலாளர் என பட்டா மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது எம்ஜிஆருடைய தனிப்பட்ட சொத்து, அவர் பெயரில் பத்திரம் செய்யப்பட்ட ஒரு சொத்து.
அவருடைய
அவர் வந்து அப்ப திருச்சிக்கு தலைநகரை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பிளான்லாம் வைத்திருந்தார்.
ஒரு பிளானு.
அப்ப அதற்காக அவர் திட்டமிட்டிருக்கிறாரோ என்னமோ. ஆனால் அவர் சொந்த பெயரில் அவருக்காக வாங்கிய அந்த சொத்து, அந்த சொத்துக்கு எம்ஜிஆருக்கு இருக்க அவருக்கு வாரிசுகள் இல்லைங்கிறனால அவருடைய அண்ணன் வாரிசுகள் தான் அது அது போய் சேரணும் நியாயத்துக்கு. ஆனால் அவர்கள் பெயர் இல்லாமல் அதிமுக பொதுச் செயலாளரும் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பிராது. இதுவும் இடையில மாற்றப்பட்டு மதுரம் கணவர் கோவிந்தசாமி என கணினி நிலப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் வாரிசுகளுடைய பாகசாசனம் செய்த அந்த பெயர்களை பட்டாவிலிருந்து நீக்கணும்னா ஆர்டிஓ கிட்ட அப்பீல் பண்ணி அவருடைய ஆணையின் அடிப்படையில் தான் பெயர்களை நீக்கம் செய்திருக்க வேண்டும்.
ஆமா.
இந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. இது நடந்ததெல்லாம் எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கணும். கோட்டாட்சியருக்கு அவர் வந்து மேல்முறையீடும் செய்திருக்கிறாராம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பத்தாவது மாசம் அது admk ஆட்சியில் இதெல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் வந்து புகார் தெரிவிக்கிறார்.
புகார் தெரிவிக்கிறார்.